மனவள வகுப்பறைக்குள் நுழைந்தார் வாத்தியார். கையில் ஒரு கண்ணாடி டம்ளரோடு. இது எவ்வளவு எடை இருக்கும்? சுமார் 100 கிராம் இருக்கும் சார். இதை தூக்க முடியுமா? சாதாரணமாவே தூக்கிடலாம் சார், அசால்ட்டா தூக்கிடலாம் சார். இதை என் கையில் ஒரு நிமிடம் ஏந்தி பிடித்தால் வலிக்குமா? வலிக்காது சார். சுமார் ஒரு 10 நிமிடம் ஏந்தி பிடித்திருந்தால் வலிக்குமா? லேசா வலிக்கும் சார். ஒரு மணி நேரம் ரொம்ப வலிக்கும் சார். இதையே நான் நாள் முழுக்க பிடித்துக் கொண்டே இருந்தால் ஒரே அடியா வலிக்கும் சார். கை மரத்து போகும் சார். கை வலிக்காம மரத்து போகாம இருக்க நான் என்ன செய்யணும்? கிளாஸ கீழே வச்சிடணும் சார். விளக்கினார் வாத்தியார் சேவியர் அந்தோணி. உனக்குள் உருவெடுக்கும் ஒரு பிரச்சனை இந்த கிளாஸ் போன்றதுதான். அது கொஞ்ச நேரம் மனசுல இருந்தா மூளைக்கு ஒண்ணுமாகாது. ஒரு மணி நேரம் இருந்தா லேசா வலிக்கும். அதுவே ஒரு நாள் முழுக்க இருந்தா வலிக்கும். மூளை மரமரத்து போவும், செயல் இழந்தே போயிரும். முடித்தார் சேவியர் அந்தோணி. அதனால பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா சுமந்துகிட்டே தெரியாதீங்க. ரொம்ப நாளைக்கு ரொம்ப பிரியமா அதையே தூக்கிக்கிட்டு அலையாதீங்க. தூக்கி ஓரமா கடாசிடுங்க. காலம் செல்ல செல்ல அதுவே சரியாகிவிடும். ஒரு கட்டத்துல அந்த சுமையே காணாம போயிரும். அதுதான் சொல்றேன், மன சுமை இன்மையே மகத்தான சுகம். ஒரு நிகழ்வு உன்னில் காயத்தை ஏற்படுத்துகிறதில்லை, அது உனக்குள் ஏற்படுத்தும் உணர்வுகளின் தாக்கமே காயத்தை ஏற்படுத்துகிறது. என்ன சரியாங்க? மன அமைதி உள்ளவர் தன்னையோ மற்றவரையோ தொந்தரவு செய்கிறதில்லை, காயப்படுத்துகிறதும் இல்லை. ஏமாந்து போறதை விட பெரிய வலி என்ன தெரியுமா? நாம ஏமாந்துகிட்டே இருக்கோம்னு தெரியாமலேயே ஏமாந்துகிட்டு இருக்கிறது தான். என்ன நான் சொல்றது? வாழ்க்கையில் நமக்கு சிலர் மன வலிமை தருகிறார்கள், சிலர் மன வலி தருகிறார்கள். மன வலிமையோடு மன வலியை கடந்து செல்க. அன்பிற்கு ஏங்கி அழுது உடைந்த உள்ளத்திற்குத்தான் தெரியும் அலட்சியத்தின் வலி என்னவென்று. அப்படி அலட்சியமாக தூக்கி எறியப்படும் போதுதான் தெரிகிறது, புரிகிறது, வலிக்கிறது. சிலர் பார்வைக்கு நானும் குப்பையே என்று. குப்பை என நினைப்பவருக்கு குட் பை சொல்லிவிடு.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை.